தமிழ் சினிமா எப்போதும் இல்லாத ஒரு விசேஷத்தன்மை அப்பப்போ வரும். என்ன அப்படின்னா, நம்ம மிரண்டு போய் ஜாம்பவான் இயக்குநர்கள் அப்படின்னு பயப்படுவோம், மிரளுவோம். தமிழ் திரையுலகவே வேற லெவலில் கலக்கியிருப்பாங்க. ஆனால் காலப்போக்கில் அவங்களோட இயக்கத்தில் சில படங்கள் சரியாக போயிருக்காது, இயக்கத்துக்கான வாய்ப்பு இருக்காது. அப்போது இந்த சினிமாவில் சஸ்டெயின் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே பார்த்தீங்கன்னா நடிகராக மாறியிருப்பாங்க. உதாரணத்துக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச நம்ம இயக்குனர் மணிவண்ணன். அதாவது தமிழ் சினிமாவில் இத்தனை ஜானரில் ஒரு இயக்குனர் மிகப்பெரிய வெற்றி பொருளை கொடுத்துருப்பாரா அப்படின்னு பார்த்தா அது ஒரே ஒருத்தர், நம்ம மணிவண்ணன் அவர்கள் மட்டும்தான். எல்லா ஜானலும் ஹிட்டு. ஆனால் பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய படங்கள் பெருசாக போகாத டைமில் நடிகராக மாறி கிட்டத்தட்ட ஒரு நானூறு படங்களுக்கு மேலே நடிச்சு தள்ளிட்டாரு. வேற லெவலில் ஒரு நடிகராக சம்பவம் பண்ணிட்டார். இன்னும் சொல்ல போனால் மணிவண்ணன் அப்படின்னாவே இப்போ இருக்க எல்லாருக்கும் அவர் ஒரு நடிகர் அப்படிங்கிற அளவுக்கு தான் பதிஞ்சு போயிருக்கும். அந்த அளவுக்கு டைரக்ஷன் மணிவண்ணனோட நடிகர் மணிவண்ணன் நிறைய படங்கள் பண்ணிட்டாரு. ஸோ இப்போ எதுக்கு இவ்வளோ பெரிய பீடிகை அப்படின்னா, இப்போ நமக்கே தெரியும், நம்ம மிரண்டு போன இயக்குநர்கள் செல்வராகவன், gautham vasudev menon இவங்க ரெண்டு பேரும் நடிக்கலாம் வருவாங்க அப்படின்னு யாரும் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் ரெண்டு பேரும் நடிக்க வந்து மட்டும் இல்லை, மோகன்ஜி டைரக்ஷன்லேயே நடிச்சாங்க அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா எல்லா பேரும் வந்து கலாய்ப்பாங்க, ஓட்டுவாங்க. அது வந்து மிகப்பெரிய ஒரு கொடுமை அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் கௌதம் வாசுதேவ் மேனனை ஒரு இயக்குனர் பாராட்டி தள்ளியிருக்காரு அவருடைய நடிப்புக்காகவே. வேற யாரும் இல்லை, நம்ம கற்றது தமிழ் இயக்குனர் ராம் தான். அவர் வந்து சொல்லியிருக்காரு, கௌதம் சார் நடிப்பாரெல்லாம் நினச்சி கூட பார்க்க கிடையாது, டிராகனில் அசத்திட்டாரு, குறிப்பாக டான்ஸு பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பின்னி எடுத்துட்டாரு அப்படின்னு சொன்னவர் கௌதம் வாசுதேவ் மேனனோட பர்சனல் விஷயத்தையே சொன்னார். என்னென்னா, பர்சனலாகவே கௌதம் சார் வந்து ரொம்ப ரொம்ப தைரியசாலி. அவர் உடல் அளவும் சரி மனதளவும் சரி அவ்வளோ பெரிய தைரியசாலியை என் லைஃப்பில் நான் பார்த்ததே கிடையாது. நான் வந்து அவரை பக்கத்துலேருந்து வாட்ச் பண்ணியிருக்கேன். அவருடைய ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது இக்கட்டான சூழ்நிலைகளை வந்து எப்படியெல்லாம் அவர் வந்து தைரியத்தோடு இருந்தார், அதுலேருந்து எப்படியெல்லாம் மீண்டு வந்தாருங்கிறத நான் பார்த்துருக்கேன். ஸோ அதான் சொன்னேன், கௌதம் சார் மாதிரியான ஒரு தைரியசாலியை நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், gautham menon எவ்வளோ பெரிய இக்கட்டான சூழலில் இருக்கும்போது படங்களாக நடிச்சு தள்ளி இன்றைக்கி ஓரளவுக்கு கடன்லாம் அடைச்சி மீண்டும் ஒரு துருவ நட்சத்திரத்தை ரிலீஸ் பண்ணுற அளவுக்கு மும்முரமாக இருக்கார். ஸோ gautham menon பாராட்டுதில் எந்த ஒரு மிகைப்படுத்தலும் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை.